விஷ்ணு பம்ப் சார்பாக கிஷான் கிராஃப்ட் நிறுவனத்தின் விவசாயிகளுக்கு தேவையான மெஷின்கள் ஒரே இடத்தில் கோவை கொடிசியா வளாகத்தில் அக்ரி இன்டெக்ஸ் சார்பாக ஐந்து நாட்கள் விவசாய கண்காட்சி நடைபெற்றது இக்கண்காட்சியில் விஷ்ணு பம்ப் சார்பாக கிஷான் கிராஃப்ட் நிறுவனத்தின் விவசாயிகளுக்கு தேவையான இயந்திரம் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன இது குறித்து விஷ்ணு பம்ப் எஸ் எம் குமார் செய்தியாளர்களிடம் கூறுகையில் நாங்கள் வருடம் தோறும் கொடிசியா வளாகத்தில் அக்ரி இன்டெக்ஸ் கண்காட்சியில் விவசாயிகளுக்கு அரங்குகளை அமைத்து வருகிறோம் அதேபோல் இந்த வருடமும் அரங்கம் அமைத்துள்ளோம் இங்கு மொத்தம் நானூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட அரங்குகள் உள்ளன குறிப்பாக விஷ்ணு சார்பாக கியான் கிராஃப்ட் விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து மெஷின்களும் கொண்டு அரங்கத்தை அமைத்துள்ளோம் இதில் விவசாயிகளுக்கு தேவையான முன்னூறுக்கும் மேற்பட்ட வகையான மெஷின்கள் இங்கு உள்ளன அதில் கல்டிவேட்டர் மெஷின் பெட்ரோல் மற்றும் டீசல் வகையில் இருபத்தி மூன்று மெஷின் வகைகள் உள்ளன மேலும் பேட்டரி ஸ்பிரேயர் பதினெட்டு வகையிலும் சேரி எடுக்கும் பம்ப் இருபது வகையிலும் தையிலை பயன்படுத்தும் கருவிகள் ஆறு வகைகளும் உள்ளன அது மட்டுமின்றி ஸ்ப்ரேயர் இருபத்தி ஐந்து வகையில் உள்ளதாகவும் எங்களது நிறுவனத்தில் சர்வீஸ் வசதியும் உள்ளது என்றும் நாங்கள் தரமான பொருட்கள் கொண்டு வியாபாரம் செய்கிறோம் என்றும் கூறினார் மேலும் தொடர்புக்கு நைன் எயிட் நைன் ஃபோர் ஜீரோ நைன் எயிட் டபுள் ஜீரோ நைன் நைன் எயிட் நைன் ஃபோர் ஒன் செவன் டபுள் ஜீரோ எயிட் ஜீரோ என்ற எண்ணை அழைக்கலாம் என்று கூறினார் நாங்கள் கோயம்புத்தூரில் விஷ்ணு பம்ஸ்ன்னு சொல்லிட்டுங்க டாக்டர் நஞ்சப்பா ரோட்டில் வந்து ஆஃபீஸ் வச்சுருக்கோம் இந்த கிசான் கிராஃப்டோட வந்து பார்த்திங்கன்னா மெயின் டீலருங்க இந்த ரேஞ்சஸ் எல்லாமே கிசான் கிராஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா அக்ரிகல்ச்சர் எக்யூப்மெண்ட்ஸில் இன்றைக்கி இந்தியாவில் நம்பர் ஒன் கம்பெனி வைட் ரேஞ்சஸ் வந்து வேறு எந்த கம்பெனியில் இவ்வளோ வைட் ரேஞ்சஸ் கிடையாது அண்ட் தென் இதில் வந்து டென் நம்பர் ஆஃப் ஐட்டம்ஸ் வச்சுருக்கோம் நீங்கள் ஜஸ்ட் பார்க்கல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரண்ட் சிக்ஸ் ப்ராடக்ட்ஸ் வந்து வச்சுருக்கோம் இங்கே டிஸ்பிளேலே பார்த்தீங்கன்னா மோர் அபௌட் டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் வச்சுருக்கோம் டிஸ்பிளேல இது இல்லாமல் ப்ராடக்ட்ஸ் இருக்குது நம்ம நியூ வரை பார்த்தீங்கன்னா வந்து லோடர்ஸு சிப்பர்ஸுங்க அண்ட் தென் பார்த்தீங்கன்னா சாப் கட்டர்ஸு உட் சிப்பர்ஸ் நிறைய மாடல்ஸ் வந்து ப்ரெஷ் கட்டர்லேயே எங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எயிட்டீன் டு நைன்டீன் மாடல்ஸ் வச்சுருக்கோம் அண்ட் தென் ஸ்ப்ரேயரில் வந்து மோர் தேன் ஒரு டுவெண்ட்டி மாடல்ஸ் வச்சுருக்கோம் பெட்ரோல் எலெக்ட்ரிக் எல்லா மாடலுமே இருக்குது இந்த ரேஞ்சஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கார்ப்பரேஷன் காம்ப்ளெக்ஸ் டாக்டர் மஞ்சாப்பாரோடு பயன்பட்டு வருங்க விஷ்ணு பம்ஸ்ன்னு கூகுள் பண்ணிங்கன்னா தெரியும் எல்லாமே அங்கே ரெடி ஸ்டாக் இருக்குது ஸ்பேர்சல் சர்வீஸ் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ரெடியாக இருக்கும் உங்ககிட்ட ரெண்டு சர்வீஸ் சென்டர் வச்சிருக்கோம் கோயம்புத்தூர்லேயே ஒன்று வடமதுலேயும் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கணஞ்சப்பா இப்படிங்க ஸோ நீங்கள் என்ன ஸ்பேர் சொன்னாலும் இமீடியட்டாக எப்போ கால் பண்ணாலுமே உங்களுக்கு கண்டிப்பாக இடம் கரெக்டாக